எல்லா குடும்ப குத்து விளக்கும் நம்ம குத்து விளக்கு ஆனதுக்கப்புறம் அந்த குத்து விளக்கு எடுத்து எப்படி குத்துவாங்கங்கிறதெல்லாம் நம்ம இப்போ அவங்க பண்ணதை நம்ம பார்த்துட்டு பேசுகிறோம். அவங்க எதுவும் பண்ணாமல் இல்லை. அவங்களோட வீடியோவை பார்த்ததுனால தான் இப்படி இருந்தவங்க இப்படி ஆயிருக்காங்களா அப்படின்னு கிடையாது.
ம்.
அவங்களோட நீங்கள் அவங்க நடித்த படங்கள் எல்லாமே நீங்கள் லிஸ்ட் அவுட் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆக்ஷன் சீக்வன்ஸ். அவங்களுக்கு இயற்கையாகவே ஒரு ஆக்ஷன் வந்து வந்துருச்சு. எதை பார்த்து நம்ம வளர்கிறோமோ அதுதானே நமக்கு செய்யணும்னு தோணும். ரெண்டாவது வந்து அவங்க வந்து ஸ்கூல் படிக்கிறப்பவே சினிமாவுக்கு வந்துட்டாங்க, கிட்டத்தட்ட பதினாலு வயசில்.
ம். ஆமா சார்.
ஆமாம். ஸோ பதினாலு வயசில் வந்துட்டு பதினாலு வயசில் ஒரு வாழ்க்கையோட இதை ஸ்டார்ட் பண்ணிட்டு இருபது வயசில் ரிட்டையர்ட் ஆகியிருக்காங்க.
ஒரு ஆறு வருஷம் கூட அவங்களால இந்த ஃபீல்ட்ல வந்து நிக்கவே முடியல சார்.
புரியுதுங்களா?
ஏன்னா கும்கி மாதிரி ஆகட்டும் சரி, சுந்தர பாண்டியன் ஆகட்டும் சரி, எவ்வளோ வந்து ஒரு ஹிட் கொடுத்த படம் அப்படின்றது.
அதான் இதெல்லாம் வந்து என்னென்னா நீங்கள் வந்து அவங்களோட வெரி பிகினிங்கே வந்து என்ன சொல்கிறது, பயம் இல்லாத ஒரு பிகினிங் ஆயிடுச்சு. ஏன்னா வெரி பிகினிங்லேயே வந்து யானையை பார்த்துட்டாங்க. ஆமாம். அப்புறம் சிறுத்தையை பார்த்துருக்காங்க. அப்புறம் அனகொண்டா வரைக்கும் பார்த்துருக்காங்க. விஷால் படத்தில் நடித்தாங்கல்ல?
ஆமா sir.
ஆ okay done. அதுதான். அதனால இப்படியெல்லாம் நிறையா பார்வைகள்லாம். ஏன்னா நான் என்ன என்னோடய ஃபீல் என்னென்னா, ஒரு நம்ம வீட்டில் ஒரு பல்லிக்கும் கரப்பாம்பூச்சிக்கும் பயந்துகிட்டு இருக்கிற பெண்கள் மத்தியில் ஒரு பதினாலு வயசுலேயே.